இங்கே நாம் பார்க்கப் போவது கூட்டல் கணக்குதான். புதிய முறையில் 53உடன் 17ஐ எப்படி கூட்டுவது என்று பார்ப்போம். முதலில் 53ஐ பிரித்து அந்த எண்களை மாற்றி அடுக்குவோம். இப்படி செய்தால் எளிதாக இருக்கும். 53ஐ பத்துகளாகவும் ஒன்றுகளாகவும் பிரிப்போம். 5 பத்துகள் 50, அத்துடன் கூட்டல் 3. இது 53 என்பது சரிதானே? இதை அடைப்புக்குறிக்குள் இடுவோம். இது அதன் தொடக்கம், இங்கு முடிகிறது. அடைப்புக்குறி போடுவதற்கு காரணம் இதைத்தான் முதலில் கணக்கிட வேண்டும். 53 என்பதும் 50 கூட்டல் 3 என்பதும் ஒன்றுதானே? அத்துடன் 17ஐ கூட்டப் போகிறோம். நாம் 50 கூட்டல் 3ஐ முதலில் கூட்டலாம், பிறகு 17ஐ சேர்க்கலாம். கூட்டலின் மொத்த தொகையை காண இன்னொரு விதமாகவும் செய்யலாம். அதாவது இப்படி மாற்றி எழுதலாம். 50 கூட்டல் 3 கூட்டல் 17. 3உடன் 17ஐ கூட்டுவது என்றால் 50 கூட்டல் 3 இங்கே அடைப்புக்குறிக்குள் உள்ளது. 3 கூட்டல் 17ஐ முதலில் கணக்கிடுகிறோம். கூட்டல் கணக்கில் இரண்டும் ஒன்றுதான். வரிசையை மாற்றினாலும் விடை மாறாது. இங்கே முதலில் 50உடன் 3ஐ கூட்டுவோம், பிறகு 3உடன் 17ஐ கூட்டுவோம். இதன் விடை என்ன? இங்கே 50 உள்ளது. இதனுடன் இங்குள்ள 3 கூட்டல் 17 20. ஆக 50 கூட்டல் 20. விடை என்ன? 5 பத்துகள் கூட்டல் 2 பத்துகள். விடை 7 பத்துகள் அல்லது 70. இதே போல நாம் இங்கே இன்னொரு கணக்கை போடுவோம். இதுவும் முன்னர் போட்ட கணக்கை போன்றதுதான். அதாவது 41 கூட்டல் 9 எப்படி கணக்கிடப் போகிறோம். 41ஐ பிரித்துக் கொள்வோம். 41 என்பது 40 பிளஸ் என்ன? 40 பிளஸ் 1. அதனுடன் 9ஐ கூட்ட வேண்டும். இங்கே கூட்டல் 9 உள்ளது. கூட்டும் வரிசையை இப்பொழுது மாற்றுவோம். 40 கூட்டல் 1 அடைப்புக்குறி கூட்டல் 9 என்பதும் 40 கூட்டல் 1 கூட்டல் 9 அடைப்புக்குறி என்பதும் சமம். 1 கூட்டல் 9ஐ முதலில் கணக்கிடப் போகிறோம். 1உடன் 9ஐ கூட்டினால் கிடைக்கும் விடை என்ன?
1 கூட்டல் 9 சமம் 10. 1 கூட்டல் 9 இங்கே அடைப்புக்குறிக்குள் இருந்தது. இப்பொழுது அடைப்புக்குறிக்கு வெளியே 10 ஆகிறது. 40 கூட்டல் 10 என்பதென்ன? 4 பத்துகள் கூட்டல் 1 பத்து சமம் 5 பத்துகள் இல்லையா? அப்படியானால் விடை 50.